அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு சிறிய கதையை பற்றி தெரிந்து கொள்வோமா? இது மன உறுதி, வாழ்க்கையின் பொருள் மற்றும் தன் முனைவின் அவசியம் பற்றி பேசுகிறது. முதூரில் மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வாழ்ந்தான் சத்யா. அவனது வாழ்க்கை எளிமையானது. காலையில் பசுகளை மேய்ச்சி மாலை நேரத்தில் வழிபாடு செய்துவிட்டு புத்தகங்களை வாசிப்பது அவனது வழக்கமாக இருந்தது. ஆனால் அவனது உள்ளத்தில் ஒரு ஏக்கம் இருந்தது. இந்த வாழ்க்கையில் என் பங்கு என்ன? ஓர் அழைப்பு. ஒரு நாள் சத்யா வனத்தில் நடக்கும்போது ஒரு வயதான அறிவாளர் அவரை பார்த்து ஒரு மர்மமான அறிக்கையை சொன்னார். நீயும் ஒரு நாள் உண்மையான ஒளியை கண்டடைவாய். ஆனால் அந்த ஒளி உன்னிடம் வெளியில் இருந்து வராது, அது உனக்குள்ளே பிறக்கும். சத்யா குழப்பத்தில் இருந்தாலும் அந்த வார்த்தைகள் மனதில் பதிந்துவிட்டன. அந்த நாள் முதல் அவன் பயணிக்கத் தொடங்கினான். வெளியுலகத்தில் ஒளியை தேடி, உள்ளுலகத்தில் அமைதியை தேடி. பல்வேறு நகரங்களுக்குள் சத்யா பயணம் செய்தான். ஒவ்வொரு நகரத்திலும் அவன் உணர்ந்தான், பணம், புகழ், அதிகாரம் இவை எல்லாம் தற்காலிகம். ஒரு முறை ஒரு அரசனை சந்திக்க நேர்ந்தது. அரசன் கேட்டான், நீ யாரோ, ஏன் இந்த மாநிலத்திற்கு வந்தாய்? சத்யா பதில் கூறினான், உண்மை ஒளியை தேடி வருகிறேன். அரசன் சிரித்துவிட்டு, நான் ஒளியால் சூழப்பட்டவன். என் அரண்மனை சுவரின் ஒவ்வொரு அறையும் வைர ஒளியில் பிரகாசிக்கிறது. ஆனால் சத்யா அந்த ஒளிக்குள் சென்றபோது வெறும் வெளிச்சம்தான் இருந்தது. அமைதி இல்லை, ஆனந்தம் இல்லை, தனிமையின் தன்மை. தன் தேடலின் முடிவில் சத்யா ஒரு மலைக்குகைக்குள் தங்கி நெடுநாட்கள் தியானம் செய்தான். உண்மையை தேடும் அந்த பயணம் அவனை வெளியில் அல்ல, உள்ளுக்குள் அழைத்துச் சென்றது. நாளொன்றில் தியானத்தில் இருந்தபோது அவனுக்குள் சத்தமில்லாத ஒளி பளிச்சென்று ஒளிர்ந்தது. அது அவனை எதுவும் பேச வைக்கவில்லை. ஆனால் அவன் முழு வாழ்க்கையின் நோக்கம் தெளிவாக தெரிந்தது. அவன் உணர்ந்தான், வாழ்க்கை என்பது தேடல் அல்ல, அனுபவம். ஒளி என்பது வெளிச்சம் அல்ல, உணர்வு. ஆனந்தம் என்பது பெரும் செயல்களால் வருவதில்லை, அமைதியான உள் வாசலில் காத்திருக்கிறது. அந்த உணர்வுடன் சத்யா கிராமத்திற்கு திரும்பினான். இந்த முறை அவனுடைய கண்களில் நிம்மதி இருந்தது. மற்றவர்கள் அவனை வித்தியாசமாக பார்த்தார்கள். ஏனெனில் அவன் வெளியில் ஒளி போல தெரியவில்லை, ஆனால் உள்ளிருந்து ஒளித்தான்.
அவனிடம் ஒருவர் கேட்டார், நீ கண்ட ஒளி எங்கே? சத்யா நிதானமாக சிரித்துவிட்டு கூறினான், ஒளி என்றால் என்னவென்று புரிந்தவுடன் அது எல்லாவற்றிலும் தெரிகிறது. கதிரவன், குழந்தையின் சிரிப்பு, வானத்தின் நீளமும் இதயம் நிரம்பிய மௌனமும். எனவே வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் வெளியில் இல்லை, நம்முள் இருக்கிறது. ஒளி என்பது நேர்மையிலும் அமைதியிலும் கிடைக்கும். தேடல் முக்கியம், ஆனால் பயணத்திலே பதில்கள் மறைந்திருக்கும். மனிதன் மன நிம்மதி அடையும் போதுதான் உண்மையாக வாழ்கின்றான். இந்த சேனலை பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் உங்கள் கருத்தை கூறவும்.